Deadpool and Wolverine படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நிறைய பேர் பேசுனதை கேட்டிருப்பீங்க, பயங்கரமாக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கும் அந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. பட் என்னோட ஒரு சின்ன கருத்து என்னென்னா, டெட்பூல்னாலே கெட்ட வார்த்தை பேசுகிறது அப்படின்றது தெரியும். சின்ன பசங்க பார்க்கக்கூடாதுன்னா ஏ ரேட்டட்னு இந்த படத்தை கொடுத்துருக்காங்கன்றது எனக்கு புரியுது. அப்படியே இல்லைனாலும் சின்ன பசங்களுக்கு என்ன கெட்ட வார்த்தையே தெரியாதா அப்படின்ற நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளெல்லாம் இருக்குது. பட் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு குழந்தையா இருக்கும்போது எனக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 வயசுக்குள்ளே நான் என்னை இமேஜின் பண்ணிக்கிறேன். அப்போ நான் ஒரு சூப்பர் ஹீரோ படம் பார்க்குறேன்னா அந்த சூப்பர் ஹீரோ பண்ணுறதெல்லாம் எனக்கு பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அது நான் ரிப்பீட்டில் பண்ண ஆரம்பிப்பேன் அந்த விஷயங்கள். எக்ஸாம்பிள், நான் அப்போ வந்து டிசி தான் பயங்கர ரேஞ்சில் இருந்தது. எனக்கு பேட்மேன் ரொம்ப பிடிக்கும். பேட்மேனை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கதையை பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்லவர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் ரொம்ப கெட்ட விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். ஆனால் அவருடைய ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாம் மற்றவங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணுவோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளில் அந்த சிட்டியை காப்பாற்றணும்னு ஒரு நோக்கத்திலேயே இருப்பார். அண்ட் நானுமே என்ன பண்ணுவேன், அந்த நைட் நேரத்தில் உங்களை எல்லாருக்குமே தெரியும், அந்த பெட்ஷீட்லாம் கட்டிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் அந்த மியூசிக்லாம் மைண்டில் வரும். அவ்வளோ ஒரு கிரேஸ். இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் இருக்க ஒரு கேரக்டர் தான் டெட்பூல்ன்றதுல டவுட்டே இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய கட் அவுட் வைக்கிறாங்க. ஒரு சூப்பர் ஸ்டார் படம் வரும்பொழுது என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குமோ அப்படியே ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த ஒரு கேரக்டர் இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ் டப் வெர்ஷன் தான் நான் பார்த்தேன். அதை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இங்கிலீஷ்லேயும் அப்படி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. பட் என்ன இருந்தாலும் தமிழில் ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகளை அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்க. டெட்பூல்னாலே அதுதான். அது நான் இதுக்கு முன்னாடி அந்த ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டு அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இது எங்கெங்கே தேவையோ எந்தெந்த மீட்டரில் அது இருக்கணுமோ ஆங்காங்கே அது இருக்கும்போது ஓகேவாக இருந்துச்சு. இது எடுத்தோடனே இப்படி திரும்பினா ஒரு கெட்ட வார்த்தை, அப்படி திரும்பினா ஒரு கெட்ட வார்த்தை அடுக்கி தள்ளி போயிட்டே இருந்தாங்க. எதுக்காக நான் இப்போது அந்த கம்மிங் பேக் டு அந்த சின்ன வயசு வேர்ஷனை என்னை பற்றி சொன்னேன்னா, இப்போ என்ன மாதிரி ஒரு பையன் அந்த டெட்பூல் கேரக்டரை பார்க்குறான், அவனுக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, அந்த மாதிரிலாம் பேசுகிறான், ஆட்டிடியூடில் நடந்துக்கிறான்னா அவனுக்குமே அவன் பேசுகிற அந்த கெட்ட வார்த்தை ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு வார்த்தைக்கு வார்த்தை அதை பண்ணிக்கிட்டே இருப்பான். அது கண்டிப்பாக கொஞ்சம் டப்பிங் டீம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி, ஏன்னா இந்த படத்துல வேறு கெட்ட வார்த்தைக்கெலாம் வேறு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி அங்கே ஃபில் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம்பிள் மஞ்சப்பூவோ இதெல்லாம் சொல்கிறாங்க, அது எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. அதெல்லாம் கேட்கும் போது நமக்கு ஜாலியாகவும் இருக்குது, குழந்தைங்களுக்கும் அது புரியாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுதான் ஏ ரேட்டட் ஆச்சு, குழந்தைங்க எப்படி தேட்டரில் போய் பார்க்க போகிறாங்க, என்ன ஜோக்கா இது? எல்லாருக்குமே தெரியும் பைரசின்னு ஒன்று இருக்குது. அழகாக நம்ம படத்தோட பேரை போட்டாலே என்ன நடக்கும், அதுக்கப்புறம் பசங்க என்ன பண்ணுவாங்க. ஏன்னா தொடர்ந்து அந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது சின்ன பசங்களை அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, படத்தை போய் தேட்டர்லையும் பார்க்க முடியாதுன்னும் போது ஒரு கிரேஸில் போய் பார்த்துருவாங்க. பட் இது எல்லாத்தையும் யோசிச்சு தானே ஒரு டீம் ஒர்க் பண்ணணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக இருந்துச்சு. இதை நான் ரிவ்யூக்கு முன்னாடி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், வேறு எதுவும் கிடையாது. பட் படமாக எனக்கு Deadpool and Wolverine பயங்கர எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஒர்க்கு. முக்கியமாக 3Dயில் அந்த படம் பார்க்குறோம். படம் ஆரம்பித்து அந்த ஃபஸ்ட்டு ஃபைட் சீக்வன்ஸ்லேயே நம்ம மைண்ட் ப்ளோயிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், சினிமோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அந்த சீனை எப்படி ஸ்டேஜ் பண்ணுற அந்த விதமாக இருக்கட்டும், அண்டு ஹை ஸ்பீட் ஷாட்டை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும், அது எந்த அளவுக்கு ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ண முடியும் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக காட்டின ஒரு படம் தான் இந்த Deadpool and Wolverine. ஏன்னா படம் ஓப்பனிங்கில் அந்த ஃபைட் சீக்வன்ஸில் அந்த பேர்லாம் டீட்டெயிலாக ஒன்று வரும். அதுக்கு அந்த ஃபைட் சீக்வன்ஸ், அதுக்கு அவங்களுக்குள்ளே இருந்த ஐடியா, அது ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் நம்மளை ஒரு மாதிரி என்னடா இவனுங்க பண்ணுறானுங்க, எப்படா இவனுங்க இதெல்லாம் யோசிக்கிறானுங்க, எங்கேருந்துடா வரீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பண்ணிட்டாங்க. ஒரு மாதிரி ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட ஒரு ஃபீல் தான், அதில் டவுட்டே இல்லை. கேரக்டர்ஸாக Deadpool and Wolverine நீங்கள் ரெண்டு பேருமே பார்த்துருப்பீங்க. நமக்கு ஒரு டெட்பூல் வந்தாலே பயங்கர சர்ப்ரைசிங்காக ஃபன்னாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம ட்ரெய்லரில் ஒரு 2-3 பேரை காட்டுறாங்க. அதுக்கு மேலே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேமிலி பேக் பிரியாணி பக்கெட் வச்சா அப்படி இருக்குமோ அப்படி ஒரு ட்ரீட் ஒன்று தராங்க. அதெல்லாம் மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது. அண்டு இந்த டிவியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி லோக்கி யூனிவர்ஸ்லாம் தான் ரொம்ப டீட்டெயிலாக காட்டியிருந்தாங்க. அதை பார்த்தவங்களுக்கு இதில் இன்னும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கால சூழ்நிலையோ அந்த கால வரிசையோ அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட மல்டி யூனிவர்ஸ் இருக்குது. அந்த மல்டி யூனிவர்ஸில் ஏதாவது ஒரு கேரக்டர்ஸ் வந்து இருக்கணும். அந்த கேரக்டர்ஸ் தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னா அந்த யூனிவர்ஸ்க்கான எண்டாக அமைஞ்சிடும். இல்லை அந்த கேரக்டர்ஸ் அழிஞ்சிட்டாங்கனாலும் அந்த வேர்ல்டோட எண்டாக அமைஞ்சிரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் டெட்பூல் இருக்கிற ஒரு உலகத்தில் அங்கே இருக்க ஒரு உல்வரின் இறந்து போயிடுறாரு. அப்போ அந்த உல்வரின் இடத்துல வேற யாராவது ரீப்ளேஸ் பண்ணால் அந்த உலகத்தை காப்பாற்றிட முடியும். அந்த உலகத்தை காப்பாற்றணுன்றது கூட டெட்பூலோட ஐடியா இல்லை, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றணுன்ற ஒரே ஐடியாக்காக வேற வேற மல்டி யூனிவர்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு உல்வரினை கூட்டிகிட்டு வரணும்னு ட்ரை பண்ணுறாரு. நீங்கள் வந்து ஒரு உல்வரினோட ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரீட்டுங்க. ஒரு ஏகப்பட்ட டைமென்ஷனில் நம்ம எப்படி எப்படிலாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த எல்லா உல்வரினையும் நீங்கள் பார்த்து ரசிப்பீங்கன்றதுல சந்தேகமே இல்லை. அண்ட் நிறைய இடத்துல சர்ப்ரைசிங்காக வேறு கேரக்டர்ஸை வச்சுலாம் ஃபில் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிள், நம்ம ஒரு படம் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு ஐடியா வரல, ஒரு வேளை உல்வரின் ஆகாமல் அவங்களுடைய அந்த பிரதர் கேரக்டர் ஆயிருந்தால் எப்படி இருக்குமோ அப்படின்ற அந்த கற்பனைக்குள்ளெல்லாம் போயிருப்போம். ஒரு தொடர்ந்து நம்ம இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரியான ஐடியாலாம் வரும். அது எல்லாத்தையுமே சேகரித்து ஒரு படம் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த Deadpool and Wolverine. பயங்கர சர்ப்ரைசிங்காக ஃபன் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக இந்த படத்தில் எனக்கு என்ன பிடிச்ச விஷயம்னா, எப்பயுமே எல்லா பார்ட்லையுமே தரமாரமாக யாரை வேணால் போட்டு கலாச்சி தள்ளணும் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. அது நீங்கள் யாராக வேணா இருக்கலாம். ஆனால் இங்கே நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பண்ண முடியாது. அங்கே எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருந்தாலும் வச்சு செஞ்சு சம்பவம் பண்ணுவாங்கன்றதுல டவுட்டே இல்லை. இந்த படத்துலையும் அப்படி தான் ஸ்டார்ட் டு எண்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணி யாரையுமே விடுறதால, முக்கியமாக கேப்டன் அமெரிக்கா மேலே அந்த மார்வலோடைய எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு பெரிய ரெஸ்பெக்ட்டும் ஒரு அவர் தான் ஒரு மாதிரி ஒரு காட் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அவரை பார்த்துட்டு இருக்காங்க. அவரையுமே கூப்பிட்டு வந்து சம்பவம் பண்ணது அப்படின்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா அவரே வந்து இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோரில் அந்த ஃபயர் கேரக்டர்லாம் பண்ணியிருப்பாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு கனெக்டை இவங்க உள்ளே கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த ஃபாக்ஸ் ஸ்டுடியோஸ் வந்து அழிவு நிலைக்கு இருக்குது, அதனால இவங்க அந்த கேரக்டர்ஸ்லாம் மறுபடியும் வாங்கிட்டாங்கன்றதெல்லாம் புரியுது. ஆனால் அவங்கள எவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ணி ஒரு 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 மாதிரி அழ வைக்கிறதுன்னு வாங்களேன். நம்ம ஸ்கூல்லலாம் ஒரு பையனை பயங்கரமாக கிண்டல் பண்ணி அழ வைப்போம்ல, அப்படி லிட்ரலாக அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்னென்னா தமிழ் டப்டு வெர்ஷனில் பார்க்கும்போது அவங்க வந்து நமக்கு ரொம்ப நெருக்கமான ஸ்டுடியோஸ் கூட கிடையாது, அவங்க ஒரு ஃபாரினில் இருக்க ஸ்டுடியோஸ். எனக்கே இது அவ்வளோ ஃபன்னாக இருக்குன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஃபாரினில் தொடர்ந்து அமெரிக்காவில் அங்கே இருக்க ஆட்களுக்கெல்லாம் அது இன்னும் எவ்வளோ ஃபன்னாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும், அவங்க எவ்வளோ பிளாஸ்ட்டாக இதை செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்கன்றதுல சந்தேகமே கிடையாது. இதை தாண்டி அந்த டெட்பூல் அப்படின்னு வரும்போது அந்த கிரேசினஸ் மிஸ் ஆகாமல் ஒரு படத்தை என்டர்டெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக எனக்கு அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே மிஸ் ஆகாமல் ரொம்ப ஜாலியாக ஒன்று போயிடுச்சு. செகண்ட் ஹாஃபில் மறுபடியும் இந்த உல்வரன் வர்சஸ் அந்த டெட்பூல் அப்படின்ற ஃபைட் சீக்வன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோண்டா சிட்டி கார் உள்ள அது நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் லேகாகவும் ட்ராகாகவும் படத்துலேயே ஒரு டைலாக் கூட சொல்கிறாங்க, இப்போலாம் நம்ம ஆளுங்க 3 ஹவர் படம் போட்டால் கூட பார்க்குறாங்க, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை, நீ அடி சித்தப்பு அப்படின்றாங்க. ஒரு ஃபுட்டேஜ் இருக்குது அப்படின்றதுக்காக இவ்வளோ லாங்காக ஒன்று எடுத்துகிட்டு போவானா அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக இருக்குது. ஹாலிவுட்டில் எப்படிடா இதை பார்க்க போகிறாங்கன்றது உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தேன், அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன். அது கொஞ்சம் வழக்கம் போல் உங்களுக்கு ரன் டைமில் என்ன தேவைப்படுதோ, கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை நீங்கள் கொடுத்தாவே போதும். ஒரு ஃபுட்டேஜை நம்ம ஷூட் பண்ணிட்டோம் அதனால் இதை கொடுக்குறோம் அப்படின்றது கொஞ்சம் லேக் ஆகும் ட்ராக் ஆகுறது, அதுவும் கொஞ்சம் சரி பண்ணிடலாம். அண்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிறது இந்த என் கிரெடிட் சீக்வன்ஸ், அதில் என்ன பண்ண போகிறாங்க, அதில் என்ன அடுத்த பார்ட்டுக்கு லீட் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அது ரொம்ப சர்ப்ரைசிங்கானாலும் ரொம்ப நார்மலாக டே இதை பார்க்கறதுக்காக அந்த பேர் முடிகிற வரைக்கும் நான் உட்காந்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு எப்படியுமே வழக்கம் போல் பழைய மார்வல் படங்கள்லாம் நம்மளை வெறுப்பேற்றி அனுப்புவாங்களே, அப்படி தான் இந்த படத்துலையும் அனுப்பியிருக்காங்க. பட் ஓவராலாக மீண்டும் என்னுடைய தலைவன் உல்வரினை பார்த்தது பயங்கர ஹாப்பி. அதுவும் காமிக்ஸில் இருந்த ஒரு காஸ்டியூமில் கொண்டு வந்தது, அதில் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் உல்வரினுடைய எல்லா படங்களையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டியும் வெயிட்டிங்கில் இருப்பேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து கார்ட்டூன்லலாம் அதை பார்த்துருக்கேன். அந்த காஸ்டியூமில் ஏன் வரல, எதனால் உல்வரின் அப்படி காட்டலன்னு சொல்லிட்டு. பட் இந்த வேற ஒரு வேர்ல்ட்லேருந்து இங்கே வர அந்த உல்வரினுக்கு அந்த காஸ்டியூம் கொடுத்து அதுக்கு டீட்டெயிலான ஒரு ஸ்டோரியும் சொல்லியிருப்பாங்க. அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா மீண்டும் அந்த ஒரு உல்வரினுடைய பாஸ்ட் லைஃப், ஏன்னா இந்த படத்தோட என் கிரெடிட்ஸ் வரும்போது பழைய உல்வரினுடைய அந்த அந்த மேக்கிங் வீடியோன்னு ஒன்று இருக்கும்ல, அதை காமிச்சிருப்பாங்க. அதில் எவ்வளோ அழகாக இருக்கார். அண்ட் எனக்கு அதை பார்க்கும்போது இன்னொரு ஒன்றும் ஞாபகம் வந்துச்சு, அஜித் அவர்களுக்கு இதே மாதிரியான ஒரு கெட்டப்பில் ஒரு போஸ்டரில் எடிட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒருவேளை தமிழில் அப்படி ஒரு படம் பண்ணாங்கன்னா உல்வரின் மாதிரி அதில் அஜித் நடிக்க வச்சா பயங்கரமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஓவராலாக எனக்கு டெட்பூல் ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஃபீல். தொடர்ந்து ஏகப்பட்ட அடிகள் வாங்கிட்டு இருக்கும்போது இது ஓகே, நம்மளை எல்லா விதத்துலையும் 3Dயாகவும் பயங்கரமாக பண்ணிட்டாங்க, கிராஃபிக்ஸாகவும் பயங்கரமாக பண்ணிட்டாங்க, ஸ்டோரியாகவும் ஒரு மாதிரி பேங்கர் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலில் இருந்துச்சு. இதை தாண்டி நீங்கள் டெட்பூல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பேசுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.